annamalai அவர்களே, நீங்க வெற்றி பெற்றால் பெட்ரோல் விலை குறைச்சிருவீங்களா? அதுக்கு பதில் சொல்லு. annamalai நல்லா பேசுறாரு நல்லா பேசுறேன்னு பேசுறாங்க. என்னத்த பேசுறாரு? விலைவாசி குறைக்கிறேன்னு பேசுறாரா? விலைவாசி குறையுமா? அதை குறைக்கிறத பத்தி வாயை திறந்து பேச மாட்டேன்னா அது ஏமாத்து பேச்சு. எதை கேட்டாலும் இந்துக்களுக்கு உரிமை இல்லை, சந்துக்களுக்கு உரிமை இல்லை, பொந்துக்களுக்கு உரிமை இல்லைன்னு பேசிட்டு இருப்பானுங்க. டேய், நாங்களே இந்து தான்டா, எங்களுக்கு என்னடா, எங்களுக்கு ஏன்டா வரி போட்ட? எங்களுக்கு கேஸ் விலை ஏத்துறப்ப இந்துக்கள் வராது வாயில, எங்களுக்கு பெட்ரோல் விலை ஏத்துறப்ப இந்துக்களை உரிமையர் வாயில வராது உனக்கு, எங்களுக்கு இட்லிக்கு வரி போடும் போது இந்துக்கள் வாயில வராது உனக்கு, எங்களுக்கு இட்லி கூட போடுற சட்னிக்கு வரி போட்டியே அப்ப இந்துக்கள் உரிமை உன் வாயில வராது. எதுக்கு வருது? கலவரம் பண்றதுக்கு வருது. இந்த தருத்தம் பிடிச்சவன் எதுக்கு வர்றானே? கலவரம் பண்றதுக்கு தான் வருவானு. யாரும் கேட்போமா மாட்டோமா? ஏழை, இன்னும் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காத நீங்க, அதுக்குள்ள திமிரு வந்துருச்சா தமிழ்நாட்டுல பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? இவனெல்லாம் ஜெயிச்சான்னா ஊர்ல பெண்கள் நடமாட முடியுமா? திருப்பூர்ல ஓடிட்டு இருந்த மில் எல்லாம் நின்னு போச்சு. திருப்பூர் மில்லுக்கு வர வேண்டிய பஞ்சு நூலு எல்லாம் எங்க போகுது? பங்களாதேஷுக்கு போகுது. கொங்கு மண்டலம் நாசமா கிடக்குது. இப்ப தகரடப்பா annamalai என்ன பண்ண போறாரு? தான் நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினரானால் ஆளுக்கு ரெண்டு தகரடப்பா கொடுப்பேன்றார். இந்த annamalai போன்ற எந்த அக்கறையும் இல்லாத, தமிழர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாத தகரடப்பாக்களுக்கெல்லாம் தகரடப்பா தான் நல்லா சத்தம் போடும், ஒண்ணுத்துக்கு ஆகாது.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இங்கே annamalai அவர்கள் ஏதோ ஊரே தலைகீழ மாத்திரன்னு சொல்லிட்டு இருக்கிறார். annamalai நம்ம என்ன கேட்க விரும்புறோம்னா, annamalai அவர்களே, நீங்க வெற்றி பெற்றால் பெட்ரோல் விலை குறைச்சிருவீங்களா? அதுக்கு பதில் சொல்லுங்க. டீசல் விலையை குறைச்சிருவீங்களா? அதுக்கு பதில சொல்லுங்க. கேஸ் விலை குறையுமா? அதுக்கு பதில சொல்லுங்க. காய்கறி விலை குறையுமா? அதுக்கு பதில சொல்லுங்க. annamalai எங்க பதில் சொல்ல போறாரு? அவருடைய பாஸ் மோடியே அதை பத்தி பேச மாட்டேங்கிறார். மோடி எங்கேயாவது தன்னுடைய பேச்சுல நான் ஆட்சிக்கு வந்தால் விலைவாசி குறைப்பேன்னு சொன்னாரா? மோடி எங்கேயுமே விலையை குறைப்பேன்னு சொல்லவே இல்லையே. விலைவாசியை குறைப்பேன்னு மோடி சொல்லலையே. அப்புறம் எதுக்கு ஓட்டு போடணும்? அப்புறம் என்னத்துக்கு ஓட்டு? நீ விலைவாசியை குறைப்பேன்னு சொல்ல மாட்ட, பெட்ரோல் விலையை டீசல் விலையை குறைப்பேன்னு சொல்ல மாட்ட, இங்க காய்கறி விலை, பருப்பு விலை, அரிசி விலை இதெல்லாம் குறையும்னு சொல்ல மாட்ட. அப்புறம் எதுக்கு நான் உனக்கு ஓட்டு போடணும்ன்றதான் நீங்க கேட்கணும். annamalai நல்லா பேசுற நல்லா பேசுறேன்னு பேசுறாங்க. என்னத்த பேசுறாரு? விலைவாசி குறைக்கிறேன்னு பேசுறாரா? விலைவாசி குறையுமா? பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை குறையுமா? அது குறைஞ்சாலே நல்ல பேச்சு. அதை குறைக்கிறத பத்தி வாயை திறந்து பேச மாட்டேன்னா அது ஏமாத்து பேச்சு. அப்ப ஊரை ஏமாத்துற வேலையை செய்யக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் உங்களை மடைமாத்தி வேற வேற பிரச்சனை இல்லை. குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கேட்டு அழுதுச்சுன்னா மிட்டாய் கொடுத்து ஏமாத்துறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த மக்களை மிட்டாய் கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்க. எதை கேட்டாலும் இந்துக்களுக்கு உரிமை இல்லை, சந்துக்களுக்கு உரிமை இல்லை, பொந்துக்களுக்கு உரிமை இல்லைன்னு பேசிட்டு இருப்பானுங்க. டேய், நாங்களே இந்து தான்டா, எங்களுக்கு என்னடா, எங்களுக்கு ஏன்டா வரி போட்ட, எங்களுக்கே வரி போட்ட, எல்லா இந்துக்களுக்கும் தான் வரி போட்டு சாவடிக்கிறானுங்க நம்மள. எல்லா இந்துக்களுக்கும் தானே வரி போடுற, எல்லா இந்துக்களுக்கும் தானே பெட்ரோல் விலை ஏத்துற, எல்லா இந்துக்களுக்கும் தான் டீசல் விலை ஏத்துற, எல்லா இந்துக்களுக்கும் தானே கேஸ் சிலிண்டர் விலை ஏத்துற. அப்ப எங்கடா போச்சு இந்துக்களுக்கான உரிமை? எங்களுக்கு கேஸ் விலை ஏத்துறப்ப இந்துக்கள் வராது வாயில, எங்களுக்கு பெட்ரோல் விலை ஏத்துறப்ப இந்துக்களை உரிமையான வாயில வராது உனக்கு, எங்களுக்கு இட்லிக்கு வரி போடும் போது இந்துக்களோட வாயில வராது உனக்கு, எங்களுக்கு இட்லி கூட போடுற சட்னிக்கு வரி போட்டியே அப்ப இந்துக்கள் உரிமை உன் வாயில வராது. எதுக்கு வருது? கலவரம் பண்றதுக்கு வருது. இந்த தரித்திரம் பிடிச்சவன் எதுக்கு வர்றானே? கலவரம் பண்றதுக்கு தான் வருவானு. யாரும் கேட்போமா மாட்டோமா? ஆக அன்பானவர்களே, இந்த ஊரு இதே கணபதி, இந்த கணபதி ஊர் மக்கள் சாதாரண மக்கள் அல்ல. நான் இந்த ஊர்க்காரன் தான், இந்த ஊர்க்காரன் தான். இங்க இருக்கக்கூடிய மில்லுல ஓடா உழைச்சி உரிமையை பெற்று சிறுக சிறுக பணம் சேர்த்து வளர்த்த பூமிதான் இந்த கணபதி. அப்படிதான் இந்த ஊர் வளர்ந்துச்சு. இன்னைக்கு வேணா இத்தனை கடைகளும் இத்தனை விளக்குகளும் இத்தனை வெளிச்சங்களும் இங்க வந்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வருவதற்கு இந்த மண்ணில ஓடாய் உழைத்து வியர்வையை இந்த மண்ணில ரத்தமாய் சிந்திய இந்த உழைப்பாளி மக்கள் உயர்த்தி நிறுத்திய இடம்தான் கணபதி. நாளைக்கு இவனுக்கு ஆட்சிக்கு வந்தான்னா, இங்க தேர்ந்தெடுத்தான்னா கலவரம் பண்ண மாட்டான்னு ஏதாவது நிச்சயமா சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அவனுக்கு கலவரத்தை தவிர ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிருக்கானா? நேத்தைக்கு இத்தனை பிரச்சனை பத்து வருஷம் நடந்திருக்கு நாட்டுலன்றது பேச சொல்றதுக்கு போனா நீ எல்லாம் பேசக்கூடாதுன்னு வந்திருக்கிறான். நான் கேட்கிற bjp காரனை பார்த்து, ஏழை இன்னும் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காதவரா நீங்க, ஒரு கவுன்சிலரா கூட நீங்க ஜெயிக்க முடியாதவனுங்க நீங்க. அதுக்குள்ளார உங்களுக்கு வந்து விரல நீட்டிக்கிட்டு மிரட்டுற அளவுக்கு உங்களுக்கு திமிரு வந்துருச்சா? அதுக்குள்ள திமிரு வந்துருச்சா தமிழ்நாட்டுல பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் ஜெயிச்சு காமிங்கடா, அப்புறமேல் பேசுவோம். யோசிச்சு பாருங்க மக்களே, இவன் ஒரு கவுன்சிலரா கூட ஜெயிக்காதவன் இவ்வளவு கலவரத்தை பத்தி இப்ப பேசுறான், இப்ப கலவரம் பண்றான். இவனெல்லாம் ஜெயிச்சான்னா ஊர்ல பெண்கள் நடமாட முடியுமா? தாய்மார்கள் வெளியே போயிட்டு வர முடியுமா? குழந்தைகள் போயிட்டு வர முடியுமா? யோசிச்சு பாருங்க. குஜராத்ல என்ன நடக்குது? உத்தரப்பிரதேச பெண்களுக்கு என்ன நடக்குது? தாய்மார்களுக்கு என்ன நடக்குது? பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்களா வடநாட்டுல? தினம் தினம் செய்தி வருதா இல்லையா? இந்த பெண்களுக்கு இந்த சிக்கல், அந்த பெண்ணுக்கு அந்த சிக்கல், பாலியல் சிக்கல், குழந்தைகளுக்கு பாலியல் சிக்கல். பண்றவங்க யாரு? பாதி பேர் bjp கார பொறுப்பாளர்கள். நாங்க சொல்ற செய்தியே சொல்லுவில்ல. இன்னைக்கு கவுன்சிலரா கூட தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு கட்சி இவன் இப்பவே கலவரம் பண்றான்னா இவனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்போன்னு வாய்ப்பு கொடுத்தா இங்க கோயம்புத்தூர் கலவரம் பண்ணுவானா மாட்டானா? சொல்லுங்க பாப்போம்.
கலவரம் பண்ணுவானா மாட்டானா? ஒரு கலவரக்கார கும்பல். நான் கேக்குறேன், இந்த மண்ணுல எத்தனையோ கட்சி ஆட்சி பண்ணிருக்கு. காங்கிரஸ் பண்ணிருக்கு, திமுக பண்ணிருக்கு, அதிமுக பண்ணிருக்கு. என்னைக்காவது கடந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல இந்த கட்சிகள் கலவரம் பண்ணினதாக இங்க பதிவு இருக்குதா? எந்த கட்சியாவது? இங்க ஆயிரம் கட்சி இருக்குது, நம்ம ஊர் கட்சி ஆயிரம் கட்சி இருக்குது. இந்த ஆயிரம் கட்சியை சேர்ந்தவங்க மேடையில பேசுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் திட்டுவாங்க. ஆனா கலவரம் பண்ணது இல்ல. ஏன்னா சொந்த ஊர் இது. வீட்டுக்குள்ள எவனா கலவரம் பண்ணுவானா? வீட்டுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கும் அண்ணன் தம்பிக்குள்ளார. ஆனா வீட்டுக்குள்ள நம்ம தீ வச்சிருவோமா? ஆனா இந்த கட்சிக்காரன் எந்த ஊருக்காரன்? வடநாட்டான். அவனுக்கு தமிழ்நாடு சொந்த ஊர் கிடையாது. தமிழ்நாடு நாசமான என்ன என்றதா அவனுடைய எண்ணம். அவனுக்கு தமிழ்நாட்டுல கலவரம் பண்ணா என்ன, பண்ணாம போனா என்ன? அவனுக்கு ஊருக்குள்ள கலவரம் பண்ணா நாலு காசு நல்ல காசு நம்மளுக்கு வரும். இங்க சசிகுமார் ஒருத்தர் இறந்தாங்கிறதுக்காக ஊர்வலம் போனால கலவரம் பண்ணாலே ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள கடைகளை அடித்து நொறுக்கிறார்கள் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல என்னைக்காவது இந்த மாதிரி கலவரம் நடந்திருக்குதா? எந்த கட்சிக்காரங்களா பண்ணிருக்காங்களா? சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. எந்த கட்சிக்காரங்களா பண்ணிருக்காங்களா? அப்ப இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் இந்த மண்ணுல வந்து கலவரம் பண்றான்னா அந்த கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன்னு ஓட்டு போட்டா நம்மளோட பைத்தியக்காரன் எவனும் கிடையாது. நம்மளோட பைத்தியக்காரன் எவனும் கிடையாது. இங்க நடக்கக்கூடிய நாடகத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கோயம்புத்தூர் தொழில் நகரம், நம்மளுக்கு தொழில் நல்லா இருக்கணும், கம்பெனிகள் நல்லா ஓடணும், லேத்து நல்லா ஓடணும், பட்டறை நல்லா ஓடணும், அப்பதான் நம்ம வாழ முடியும். ஆனா மோடி வந்ததுக்கு அப்புறம் நாற்பதாயிரம் சின்ன கம்பெனி கோயம்புத்தூர்ல மூடியாச்சு. காரணம் ஜிஎஸ்டினால, பெட்ரோல் டீசல் விலை ஏத்துறதுனால நாற்பதாயிரம் கம்பெனி இங்க மூடியாச்சு. காரணம் மோடி. அதையெல்லாம் பத்தி பேச மாட்டாங்க. மோடி திரும்பவும் ஆட்சி வந்தா கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனி ஓடாது. நூல் விலை ஏறி கிடக்குது, திருப்பூர்ல பிழைக்க முடியல. நூல் விலை ஏறியாச்சு, பஞ்சு விலை ஏறியாச்சு. காரணம் நூலும் பஞ்சு எங்க இருந்து வருது? குஜராத்ல இருந்து வருது. இப்ப குஜராத்ல இருக்க சேட்டெல்லாம் என்ன பண்ணா பங்களாதேஷ்க்கு அனுப்பிட்டான். நான் திருப்பூருக்கு எதுக்கு அனுப்புறேன்னா பங்களாதேஷ்க்கு அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பி விட்டான். அப்ப திருப்பூர்ல ஓடிட்டு இருந்த மில் எல்லாம் நின்னு போச்சு. திருப்பூர் மில்லுக்கு வர வேண்டிய பஞ்சு நூலு எல்லாம் எங்க போகுது? பங்களாதேஷ்க்கு போகுது. இவன் நம்ம கிட்டதான் சொல்றான் முஸ்லீம்லாம் எங்களுக்கு பிடிக்காதுன்னு. ஆனா இவன் வியாபாரம் பண்றது முழுக்க அவங்களோட தான் பண்ணிட்டு இருக்கிறான். ஏடா திருப்பூருக்கு நூல் அனுப்ப மாட்டா பங்களாதேஷ்க்கு அனுப்புவியா? இங்க ஈரோட்டுக்கு பஞ்சு அனுப்ப மாட்டா பங்களாதேஷ்க்கு அனுப்புவியா? கேள்வி கேட்கணுமா இல்லையா? ஏன் திருப்பூர்ல பிரச்சனை? ஒரு லட்சம் கம்பெனி ஏன் மூடிச்சு? பருத்தி வரல. பருத்தி எங்க விளையுது? குஜராத்ல அதிகமா விளையுது. குஜராத்ல விளையிற பருத்திய திருப்பூர்ல திருப்பி விடுறதுக்கு பதிலா பங்களாதேஷ்க்கு திருப்பி விட்டான். அப்ப கொங்கு மண்டலமே நாசமா கிடக்குது, கொங்கு மண்டலமே நாசமா கிடக்குது. அத பத்தி எல்லாம் கவலைப்படாம நான் annamalai annamalai annamalaiன்னு சொன்னீங்கன்னா annamalai தகர டப்பாவோட வந்தாராமா? நம்ம கையில ரெண்டு பேர்த்து, நம்ம கையிலயே ரெண்டு பேர்த்து, ரெண்டு கையிலயும் ரெண்டு தகர டப்பா கொடுத்துருவாரு.
நம்ம கையில தகரடப்பா கொடுத்துருவாரு. இப்ப தகரடப்பா annamalai என்ன பண்ண போறாரு? தான் நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினரானால் ஆளுக்கு ரெண்டு தகரடப்பா கொடுப்பேன்றாரு. வேற ஒண்ணும் சொல்ல மாட்டார். வாயை திறந்த பொய். நீங்க annamalai வந்தா கேட்க வேண்டிய கேள்வி இதெல்லாம் இருக்குது. எப்பா பெட்ரோல் விலை டீசல் விலையை வச்சு அம்பானி சம்பாதிச்சு கோடி கோடியா சம்பாதிச்சிட்டான், கோடி கோடியா சம்பாதிச்சிட்டான். ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறான். தமிழ்நாட்டோட மொத்த வருமானம் மூணு மூணு லட்சம் கோடி கூட கிடையாது. ஏழு கோடி பேர் வேலை செஞ்சு மூணு லட்சம் கோடி சம்பாதிக்க முடியல. ஒத்த அம்பானி ஒன்னே முக்கால் லட்சம் கோடி சம்பாதிக்கிறான். ஒத்த அம்பானி அவன் என்ன பயங்கரமான பத்து கை வச்சிருக்கிறானா? அவன் மோடிக்கு ஃப்ரெண்டா இருக்கிறாப்புல, சம்பாதிக்கிறாப்புல, உங்க பாக்கெட்டுக்கு பணத்துல புடிங்கிட்டாப்புல. அம்பானிக்கு எங்க இருந்து பணம் வருது? உங்க சட்டப்பையில இருந்து பணம் வருது. அவருக்கு என்ன வானத்திலிருந்து லட்சுமி தேவி பணத்தை கொட்டுதா? உங்க பாக்கெட்ல இருக்க பணம் அம்பானிக்கு போகுது, அதானிக்கு போகுது. சொன்னா எப்ப பார்த்தாலும் அம்பானி பேசுறாங்க, அதானி பேசுறாங்க, அவர் பெரிய பிசினஸ் மேன் தெரியுமா அப்படின்னு. ஏடா கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க பிசினஸ் மேன் கிடையாதாப்பா? தமிழனுக்கு பிசினஸ் தெரியாதா? ஏன் அம்பானி அதானி இந்த குஜராத்திக்காரனுக்கு மட்டும் தான் பிசினஸ் தெரியும், நம்ம ஆளுங்களாம் தெரியாதா என்ன? இதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா இந்த கும்பலுக்கு இந்த annamalai போன்ற எந்த அக்கறையும் இல்லாத, தமிழர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாத தகரடப்பாக்களுக்கெல்லாம் தகரடப்பா தான் நல்லா சத்தம் போடும், ஒண்ணுத்துக்கு ஆகாது. அதுக்கெல்லாம் ஓட்டு போடாம தப்பிச்சுக்கோங்க என்பதை சொல்லுவதற்காக வந்திருக்கின்றேன். அதே போல இந்த பாஜகவோட கள்ள கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அதிமுகவை ஆதரிப்பதும் annamalai ஆதரிப்பதும் வேறு வேறு அல்ல என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் கவனமுடன் வாக்களியுங்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.